வணக்கம் நண்பர்களே. காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இவர் காளை மாடை வச்சு ஏறு ஓட்டுறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. வண்டி போக முடியாத இடத்துக்கு, அதாவது வந்து டிராக்டர் போக முடியாத இடத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காளை மாடை தான் வர வச்சு ஏறு ஓட்டிகிட்டு இருக்காங்க இன்றைக்கும் எங்கள் ஊரில். ஆனால் வந்து காளை மாடுகளே வந்து குறைஞ்சி போயிடுச்சு, யாரும் கூப்பிட்றதில்ல, எல்லாம் டிராக்டரை வச்சு ஏறு ஓட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரினா வந்து இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இது மாதிரி காளை மாடை வச்சு ஏறு ஓட்டுறாங்க, விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி காமிக்கிறாங்க. அந்த மாதிரி நிலமை நம்ம ஊருக்கும் நமக்கும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். 10 வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து கடலை போடுறதுனாலையும் சரி, என்ன வேலை செய்யணுன்னாலையும் இந்த மாதிரி காளை மாடை வச்சு தான் போடுவாங்க. முன்னாடி ஏறும், பின்னாடி வந்து கடலையை கையில் எடுத்துகிட்டு ஒரு ஒரு விதையாக கையில் போட்டு தான் செஞ்சோம். ஆனால் இப்போ நிறையா மிஷின்களெல்லாம் வந்துருச்சு. அந்த மிஷினோட உதவியால் நம்மளும் வந்து மாறிட்டோம். இந்த மாதிரி காளை மாடை வச்சு ஏறு ஓட்டுறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா மாடு வச்சு இருக்கிறவங்க வந்து சும்மா கட்டி வச்சு இருக்க மாட்டாங்க. இவ்வளோ காசு செலவு பண்ணி அதுக்கு தீனியை போட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் கிடைச்சாலையும் அவங்க இந்த காளை மாடையும் காப்பாற்றிக்கலாம், அவங்களையும் வந்து ஒரு நல்லபடியாக பார்த்துக்கலாம். அடுத்தது இன்னும் வேறு காளை மாடு வாங்குறதோ இல்லை விவசாயத்தில் வேறு எதனா செய்கிறதோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும். 4-5 மணி நேரத்துக்கு இவருக்கு வந்து 1000 ரூபான்றது கம்மி தான். ஏன்னா அதுக்கு மேலே வந்து இவங்க காளை மாடை கொண்டு போய் கட்டிட்டு தண்ணி காட்டி விட்டுருவாங்களாம், திருப்பி மறுநாளைக்கு தான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். மாடு பாருங்கள், கிட்டத்தட்ட 1.5லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் போகும் இந்த காளை மாடு. கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி டிராக்டர் போக முடியாத இடத்துக்கு மட்டும்தான்ப்பா எங்களெல்லாம் கூப்பிட்றாங்க, மற்ற நேரத்தில் நாங்கள் சும்மா தான் கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார். கேட்கும் போதே வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்தது எனக்கு. அந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.